வணக்கம். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் அப்படின்னு சொல்லி குறள் எழுதியிருக்காரு. அதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, துன்பம் வராது தன்னை காக்க வேண்டும் என்றால் அவன் தன் சினத்தை காக்க வேண்டும். அது தன்னை இல்லை இல்லாவிடில் அது தன்னையே அழித்து விடும் அப்படின்னு சொல்றாரு. எப்படின்னா, தன்னைத்தான் காக்கின் சினம் கா காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் அப்படின்னா, துன்பம் வராது தன்னை காக்க வேண்டும் என்றால் அவன் தன் சினத்தை காக்க வேண்டும். சினத்தை கா சினம் கோபப்படாமல் இருக்கணுமா. காக்காவிடில் அது தன்னையே அழித்து விடும் சினம் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நம்ம சினம்னு சொன்னால் கோபம், அடிக்கடி கோபப்படுறவங்களுக்காக இந்த குறள் எழுதியிருக்காரு. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.